வணக்கம் நண்பர்களே. டெய்லியும் 1 டீஸ்பூன் இந்த பவுடரை எடுத்து ஒரு டம்ளர் அளவுக்கான பால்ல கலந்து குடிச்சாலே போதும். வெறும் 15 நாட்கள் இந்த ரெமடியை நீங்க எடுத்துக்கும் பட்சத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் பார்வை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் 99% நிச்சயமா குணமாகும். ஸோ டாக்டர்களுக்கே பிரமிப்பை உண்டு பண்ணக்கூடிய அந்த அற்புதமான ஹோம் மேட் ரெமடி எப்படி பண்றது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இந்த ரெமடி நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலனை உண்டு பண்ணி கொடுக்கும். யாருக்கெல்லாம் கண் பார்வையில குறைபாடு இருக்கோ அவங்க இந்த வீடியோவை பார்த்த உடனே இந்த ரெமடியை ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நிச்சயமா உங்களோட கண் பார்வை அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ ஐசைட்டை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய அந்த டேஸ்டியான ஹோம் மேட் ரெமடி எப்படி பண்றது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாமா? ஸோ இந்த ரெமடி பண்றதுக்கு நம்ம முதல்ல எடுத்திருக்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு. மிளகுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு ஒயிட் பெப்பர்னு சொல்லக்கூடிய வெள்ளை மிளகு, இன்னொன்னு பிளாக் பெப்பர்னு சொல்லக்கூடிய கருப்பு மிளகு. ஸோ நாம பெரும்பாலும் கருப்பு மிளகு தான் பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வெள்ளை மிளகு கிடைச்சது அப்படின்னா தாராளமா இந்த ரெமடிக்கு நீங்க அதையே பயன்படுத்துங்க. நம்ம கிட்ட வெள்ளை மிளகு இல்லை, அதனால நான் கருப்பு மிளகு தான் இந்த ரெமடிக்கு எடுத்திருக்கேன். ஸோ கருப்பு மிளகு 1 டீஸ்பூன் அளவுக்கு இந்த ரெமடிக்கு நம்ம எடுத்துக்க போறோம். இப்ப மிளகை தயாரா நான் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து நான் எடுத்திருக்கக்கூடிய ரெண்டாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம்னு சொல்லக்கூடிய சோம்பு. ஸோ இது கண் பார்வையில மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடியது. சோம்பு நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே பயன்படுத்த போறோம். அடுத்து நான் எடுத்திருக்கக்கூடிய மூணாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதாம். 10ல இருந்து 15 பாதாம் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். நல்ல பெரிய சைஸ் பாதாமா இருக்கு அப்படின்னா 10 எண்ணம் எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதா இருக்குன்னா ஒரு 15 எண்ணம் எடுத்துக்கோங்க. ஸோ இப்ப பாருங்க, நான் ஒரு 15 பாதாம் பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அடுத்து நான் எடுத்திருக்கக்கூடிய நாலாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்கண்டு.
இந்த ரெமடிக்கு நிச்சயமா நம்ம கற்கண்டை தாங்க பயன்படுத்தணும். நாட்டு சர்க்கரையோ பனங்கற்கண்டோ இல்ல அப்படின்னா வெள்ளை சர்க்கரையோ இந்த ரெமடிக்கு பயன்படுத்தக்கூடாது. நிச்சயமா நாம கற்கண்டு தான் இந்த ரெமடிக்கு எடுத்துக்கணும். ஸோ ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு விதமான மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சு இருக்கு. அந்த வகையில கண் பார்வையை மேம்படுத்தக்கூடிய ஆற்றல் கற்கண்டுல தாங்க இருக்கு. ஸோ அதுக்காக நாம கற்கண்டு சுவைக்கேற்ப பயன்படுத்திக்க போறோம். உங்களுக்கு லைட்டா சுகர் இருந்தாலே போதும் அப்படின்னா கொஞ்சமா நீங்க எடுத்துக்கலாம். எனக்கு இனிப்பு ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கூடுதலா எடுத்துக்கலாம். ஸோ இந்த கற்கண்டு மட்டும் நீங்க கொஞ்சம் கூடுதலாவோ இல்ல குறைவாவோ எடுத்துக்கலாம். இப்ப எல்லா பொருட்களையும் நம்ம தயாரா எடுத்து வச்சிருக்கோம். அடுத்து ஒரு கிளீன் மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜார் நல்லாவே ட்ரையா இருக்கணும். ஸோ அந்த மிக்சி ஜார்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 15 பாதாம், அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு கற்கண்டு சேர்த்து நல்லா ஃபைன் பவுடரா அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. ஸோ இப்ப பாருங்க, பவுடர் ரெடியா இருக்கு. அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1 டம்ளர் அளவுக்கு பாலை கொதிக்க வச்சுக்கலாம். பால் பொங்கி வரக்கூடிய அந்த நேரத்துல நாம ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஐசைட்டை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய இந்த பவுடரை வெறும் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து பால்ல சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டா நம்மளோட ரெமடி ரெடி. இந்த ரெமடியை எல்லாருமே எடுத்துக்கலாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகக்கூடிய சின்ன பசங்க கூட கண்ணுல கண்ணாடியோட வலம் வந்துட்டு இருக்காங்க. அதே போல நிறைய பேர் வயது முதிர்வு காரணமா கண்ணுல பிரச்சனை உண்டாகி கண் பார்வையில குறைபாட்டை சந்திச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த ரெமடியை சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாங்க. இந்த ரெமடியை எடுத்துக்கும் பொழுது வெறும் 15 நாட்கள்ல உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நீங்க கண்ணுல போட்டிருக்கக்கூடிய கண்ணாடிய நிச்சயமா கழட்டி வீசிடலாம். அந்த அளவுக்கு எஃபெக்டிவ் ரிசல்ட் தரக்கூடியது. ஸோ இந்த ரெமடிக்கு நம்ம எடுத்திருக்கக்கூடிய கரு மிளகு கபத்தை போக்கக்கூடிய அற்புதமான பொருள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கபத்தை மட்டும் இல்லைங்க, கண் பார்வையை மேம்படுத்துறதுக்கான ஆற்றலும் மிளகுல இருக்கு. ஸோ மிளகு எடுத்துக்கும் பொழுது கண் பார்வைக்கு தேவையான நரம்புகள்ல உண்டான பிரச்சனைகள் அனைத்தையும் போக்கி கண் பார்வையை தெளிவாக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கருமிளகு macular degeneration, cataract, retina போன்ற அனைத்து விதமான கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல solution தரக்கூடியது. அடுத்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய பொருள் சோம்பு. சோம்பு இயற்கையிலேயே நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மை உடையது. ஸோ சோம்பு எடுத்துக்கும் பொழுது கண் பார்வை நரம்புகள்ல உண்டான வறட்சியும் அழுத்தமும் நீங்கி கண்ணுக்கு குளிர்ச்சி கிடைக்கும். ஸோ கண் பார்வை நரம்புகள்ல அழுத்தம் மற்றும் வறட்சி உண்டாகும் பொழுது நிச்சயமா பார்வை மங்குதல், வெள்ளெழுத்து குறைபாடு, கிட்ட பார்வை, தூர பார்வைன்னு நிறைய பிரச்சனைகள் வரும். கண்ணுல அடிக்கடி வலி, வீக்கம், சிவத்தல், கண்ணுல நீர் வடிதல்னு நிறைய கண் சார்ந்த பிரச்சனைகள் வரும். இது எல்லாத்துக்கும் நிரந்தர தீர்வு தரக்கூடிய அற்புத ஆற்றல் கொண்டது சோம்பு. ஸோ அதனால சோம்பை நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு இந்த ரெமடிக்கு எடுத்திருக்கோம். அடுத்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய பொருள் பாதாம். பாதாம்ல இல்லாத ஊட்டச்சத்துக்களே கிடையாதுங்க. கண் பார்வையை மேம்படுத்தக்கூடிய விட்டமின் ஏ மற்றும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இந்த பாதாம்ல நிறைவாவே இருக்கு. ஸோ பாதாம் எடுத்துக்கும் பொழுது கண்ணுல உண்டான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். கண் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை குணமாக்க டெய்லியும் நீங்க 4 பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். இல்ல அப்படின்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த ரெமடியை எடுத்துக்கோங்க. ஸோ பாதாம் பருப்பு இந்த ரெமடிக்கு நம்ம சேர்த்திருக்கோம். பாதாம் பருப்பு எடுத்துக்கும் பொழுது அதாவது கண் பார்வையை மேம்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்ல குறைபாடு வரும் பொழுது நிச்சயமா கண்ணுல நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ அந்த ஊட்டச்சத்து குறைபாடை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஆற்றல் பாதாம் பருப்புல நிறைஞ்சு இருக்கு. பாதாம் பருப்பு கண் பார்வைய ரொம்பவே ஷார்ப் ஆக்கக்கூடியது. கண் பார்வையில உண்டான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு தரக்கூடியது. ஸோ நம்ம பாதாம் எடுத்துக்கும் பொழுது ஆயுசுக்கும் கண் சார்ந்த பிரச்சனைகள் வரவே வராது. அடுத்து இந்த ரெமடிக்கு நம்ம எடுத்திருக்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்கண்டு. கற்கண்டு இயற்கையில குளிர்ச்சி தன்மை உடையது. இதுல விட்டமின் இ மற்றும் விட்டமின் ஏ சத்து நிறைஞ்சு இருக்கு. ஸோ கற்கண்டு எடுத்துக்கும் பொழுது அதுவுமே கண் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு தரக்கூடியது. கண் பார்வையை அதிகரிக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கக்கூடியது. கண் பார்வையை ஷார்ப் ஆக்கக்கூடியது, பிரைட் ஆக்கக்கூடியது. ஸோ உங்களோட ஐசைட்டை இம்ப்ரூவ் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க இந்த ஒரு ரெமடி எடுத்துக்கிட்டாலே போதுமானது. சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமா இந்த ரெமடியை எடுத்துக்கலாம்.
எந்த விதமான பக்க விளைவுகளையும் உண்டு பண்ணாம இயற்கையாவே உங்களோட பார்வையை மேம்படுத்தி கொடுக்கக்கூடியது. இந்த அழகான உலகை நாம ரசிக்கணும் அப்படின்னா நம்மளோட பார்வை தெளிவா இருக்கணும். ஸோ அந்த பார்வையை மேம்படுத்துறதுக்கான ஒரு அமிர்தம் தாங்க இந்த ரெமடி. நிச்சயமா எல்லாருமே ட்ரை பண்ணலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நல்ல சூப்பரான சுவையோட இருக்கக்கூடியது. நீங்க எதேதோ ட்ரிங்க்லாம் ட்ரை பண்ணுவீங்க, ஆனா உங்களோட பார்வையை மேம்படுத்த கண்ட கண்ட மருந்து மாத்திரைகள், கண்ணாடி, லென்ஸ்னு எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு இந்த எளிமையான டேஸ்டியான ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா ரிசல்ட் கிடைக்கும். ஸோ உங்களோட ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ண மட்டும் மறக்காதீங்க. அது நம்மளோட மற்ற வியூவர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் health ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.